பயணங்கள் வெற்றி பெறுது. ஆமாம், பயணப்படுதலால் ஒரு யோகம் கிடைக்கிறது. நல்ல ஒரு தூக்கம் கிடைக்கும் சார். முதல்ல இந்த மாதத்தில் நல்லா பீஸ்ஃபுல்லாக தூங்குவீங்க சார். ஏன் அப்படின்னா வருமானம் வருது இல்லையா, அதனால் தூக்கம் வந்துடும். நம்மளுக்கு பணக்கொற்றாக்குறை, பொருளாதார குறை இருந்தது அப்படின்னா என்ன பண்ண போகிறோமோ, நாளைக்கு என்ன பண்ண போகிறோன்ற கவலை வந்துடும். ஆனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு குடும்பம் சந்தோஷமாக போகும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுப்பாங்க. நீங்கள் போடுற பிளான் வந்து கரெக்டாக இருக்கும். ஆமாம், இந்த தேதியில் எனக்கு இந்த இந்த விஷயத்தை நான் முடிக்கணும் அப்படின்னு பிளான் போட்டிங்க அப்படின்னா அது கரெக்டாக முடிஞ்சிடும். எனக்கு இந்த தேதியில் பணம் வரணும், பணம் வந்துடும், அவங்க நான் கொடுத்துருக்கேன், அந்த வாக்கை நான் நிறைவேற்றணும் அப்படின்னா கரெக்டாக நிறைவேற்றுருவீங்க. இந்த மாதம் அது நடக்கும் உங்களுக்கு. புதுசாக ஃப்ரெஷ்ஷாக வண்டி வாங்கலாம் சார். இந்த மாதம் நீங்கள் வாகனங்கள் வாங்குவதற்குண்டான சூழல் நடக்கும். வீடு வாங்குவதற்குண்டான சூழல் நடக்கும். விவசாயத்தில் கால்நடைகள் வாங்குவதற்குண்டான சூழல் நடக்கும். டிராக்டர் வாங்குறாங்க, இந்த டிராக்டர் வந்து இழுவை எந்திரம் வாங்குறாங்க, கலப்பை வாங்குறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வாங்குறாங்க இல்லையா. அந்த மாதிரி அதில் பூச்சிக்கொல்லி தெளிப்பான் அந்த பின்னாடி மாட்டின்னு தெளிக்கிறாங்க இல்லையா. இந்த மாதிரி விஷயங்கள் ஏதோ ஒரு விஷயம் அந்த புதுசாக வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்ல போகுது. ஆமாம், இன்னொன்று சொல்லலாம், ஸ்டைலிஷாக ஷூ கூட வாங்கலாம், இது கூட வாங்கலாம். அந்த பாதம் சார்ந்த விஷயம். இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி என்பர்கள்